சீரஞ்சீவி வரம் எப்படி ஆஞ்சநேயருக்கு வந்தது? ஆஞ்சநேயர் இன்னும் உலகில் நம்மளோட தான் வாழ்கிறாரா? சரி, சிரஞ்சீவி என்றால் என்ன? சிரஞ்சீவி என்பது அழிவில்லா வரம். இந்த உலகில் மரணம் அவருக்கு நிகழாமல் இவ்வுலகில் வாழ்வதற்கு, அதாவது அவரே நினைத்தால் மட்டுமே மரணம் நிகழும். இப்படிப்பட்ட சிரஞ்சீவி வரம் சிவபெருமானின் ருத்ர அவதாரமான அனுமனுக்கு கிடைத்துள்ளது. இப்படிப்பட்ட சிரஞ்சீவி வரம் எப்படி கிடைத்துள்ளது அப்படின்னு ஆன்மீக கதையில பார்ப்போம். ஒரு தடவை அனுமன் சிறு வயதில் காற்றோடு விளையாடி கொண்டிருக்கும் போது வானத்தில் இருக்கும் சூரியன் பழம் என்று நினைத்து அனுமன் விழுங்க நினைத்தார். அதை தடுக்க இந்திரன் அனுமனை அவருடைய வஜ்ராயுதத்தால் தாக்கினார். தாக்கியதில் அனுமன் உடனே கீழே மயங்கி விழுந்தார். விழுந்ததை பார்த்து அனுமனுடைய தந்தை வாயு பகவான் மிகுந்த கோபத்தால் உலகிலுள்ள காற்று அனைத்தையும் நீக்கினார். இதனால பல உயிர்கள்